அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் Astro Iniyavan. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பார்க்க போகிற ஒரு ஜோதிட ரீதியான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெற்றோர்களின் அனுமதியோடு காதல் திருமணம் செய்து கொள்பவர்கள் யார், அதற்குரிய ஜோதிட ரீதியான விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவோம். முதல்ல காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான கிரக நிலைகள் அல்லது ஜோதிட ரீதியான விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அடுத்து வந்து அவங்க பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறது நம்ம அடுத்து பார்ப்போம். காதல் திருமணம் செய்து கொள்வதற்கென்று சில விதிகள் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கின்றன. ஓகேங்களா? இந்த விதிகள் தனிப்பட்ட ஒருத்தரோட ஜாதகத்தில் எந்த அளவிற்கு பொருந்தி போகின்றது, அதே போல் அவருக்கு நடக்கக்கூடிய அல்லது நடைபெறப் போகின்ற தசாபுத்திகள் எந்த அளவிற்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வந்து நம்ம காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். விதிகள் முக்கியம், விதிகளை விட தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா தசாபுத்திகள் தான் மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டிக்காட்டும். ஒருவருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அவர் விரும்பியது போல் நடக்குமா அல்லது விரும்பாதது போல் நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தசாபுத்திகள் தான். ஓகேங்களா? தசாபுத்திகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அவருக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களும் இருக்கும். அப்போ தசாபுத்திகளை நம்ம கண்டிப்பாக பார்த்தாக வேண்டும். இப்போ வந்து விதிகளை பார்ப்போம். முதல் விதி, ஜோதிட சாஸ்திரத்தில் காதலுக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது அவர் காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனோட வலுப்பெற்ற நிலை அப்படின்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆட்சி, திக்பலம், வர்க்கோத்தமம் போன்ற நிலையில் இருக்கும் பொழுது, அல்லது சந்திரனின் அதியோகத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது, சுக்கிரனுடைய தொடர்புடைய தசாபுத்திகள் நடைபெறும் பொழுது சுக்கிரனோட தசாபுத்தியே நடக்கலாம், அல்லது சுக்கிரனோட இணைந்த கிரகங்களோட தசாபுத்தி நடக்கலாம், அல்லது சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாத்தில் நின்ற கிரகங்களோட தசாபுத்திகளாக இருக்கலாம். அப்படி நடக்கும்போது அவங்களுக்கு காதல் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து காதல் அப்படிங்கிறது மனம் சார்ந்த ஒன்று. ஓகேங்களா? அப்போ இந்த மனதிற்கு காரகம் வைக்கக்கூடிய பாவகம் ஜோதிட சாஸ்திரத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து எண்ணும்போது வரக்கூடிய ஐந்தாம் பாவகம். அந்த ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கும் பொழுதும் அவர்களுக்கு காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாம் பாவகம் நல்ல நிலை அப்படின்னா ஐந்தாம் பாவகத்தோடு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் ஐந்தாம் வீட்டதிபதி ஆட்சி, உச்சம், திக்பலம், வர்க்கோத்தமம் போன்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து மனதிற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். அதனால தான் அவர் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனோகாரகனான சந்திரன் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுதும் அவர் வந்து காதல் திருமணம் செஞ்சுக்குவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து திருமண பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகத்தோடு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுதும் அவர் காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். இந்த திருமண பாவகத்திற்குரிய ஏழாம் வீட்டு அதிபதி மனதிற்கு காரகம் வைக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது மனதிற்கு காரகம் வைக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுதும் அவங்க வந்து காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
அடுத்து காலபுருஷ லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா துலாம். இந்த துலாம் வந்து சுக்கிரனோட மூலத்திரிகோண வீடு. ஓகேங்களா? காதலுக்குரிய காரக கிரகமான சுக்கிரனின் மூலத்திரிகோண வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். இந்த துலாம் வீட்டோடு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. துலாம் வீட்டில் சுபகிரகங்கள் இருக்கலாம், அல்லது மேசத்தில் நின்று ஒரு சுபகிரகம் மேசத்தில் நின்று துலாம் வீட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி நிலையில் இருக்கும் பொழுதும் அவங்க வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுபகிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு, சுக்கிரன், பாபகிரகங்களோடு சேராத புதன், வளர்பிறை சந்திரன் போன்றவற்றை நம்ம வந்து சுபகிரகங்கள்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து லக்ன ராசிக்கு ஏழாம் வீட்டோடு சுக்கிரன் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுதும் அவங்க வந்து காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து மாற்று மதத்தினை சுட்டி காட்டக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்கள். ஓகேங்களா? அதே போல் மாற்று ஜாதியினரை சுட்டி காட்டக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி மற்றும் செவ்வாய். ராகு அல்லது கேது அல்லது சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் லக்ன ராசிக்கு ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும் அவங்க வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இதுதான் இந்த காதலுக்குரிய விதிகள். அடுத்து அவங்க பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். பெற்றோர்களுக்குரிய காரக கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா தந்தையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். அதே போல் தாயை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவங்க பெற்றவங்களோட அனுமதியோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பெற்றோர்களுக்குரிய காரக கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனின் ஆட்சி வீடான சிம்மம் மற்றும் கடகம் சுபகிரகங்களின் தொடர்பில் இருக்கும் பொழுதும் அவங்க வந்து பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அடுத்து பெற்றோர்களை சுட்டி காட்டக்கூடிய பாவகங்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திலிருந்து எண்ணும்போது வரக்கூடிய 4ஆம் பாவகம், அதே போல் லக்னத்திலிருந்து எண்ணும்போது வரக்கூடிய 9ஆம் பாவகம். இதில் 4ஆம் பாவகம் தாயாரை சுட்டி காட்டும், 9ஆம் பாவகம் தந்தையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 4 மற்றும் 9ஆம் பாவங்கள் சுபகிரகங்களின் தொடர்பில் இருப்பது அல்லது 4 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதிகள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவங்க பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். மேற்கண்ட விதிகள் எல்லாம் பொருந்தி போகும் பொழுது அவங்க வந்து பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியும். ஜோதிட ரீதியான தகவல்களை பெறுவதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.